எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம குட்டிமா மகளை மறுபடியும் கூட்டு கொண்டு காலையில் வெயில் அடிச்சுங்க. இப்போ வர வரைக்கும் வெயில் அடிச்சுது, இப்போ மறுபடியும் மோடம் போட்டுருச்சு. இருந்தாலும் இன்றைக்கி சாரல் விழுகாதுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம கடை கடைன்னு ஆரம்பிப்போம். இன்றைக்கி இந்த இடத்துல தான் நிற்கணும். தெனாவிட்டு அங்கிட்டு போகாத, ரைட்டில் இண்டிகேட்டர் போடு, இங்கிட்டு வா. அந்த போகிற அவர் நம்ம டைனோசரஸு இதில் தான் இன்றைக்கி நம்ம தின்னு நிற்கணும். மைக்கேல் எங்கடா குட்டிமா மகளா அவங்க கூட அந்த இடத்த வர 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 என்ன பண்ணுற? எங்கே அவங்க அம்மா விட்டுட்டியா? ஆ அம்மா விட்டுட்டியாடி? எங்கடி போகிற? எங்கே வர? உன் அம்மா போய் பாரு, எங்கடா சுற்றி பாரு. ஏறிடி இந்தா நம்ம ஊமுச்சி மகளை ஃப்ரெண்டாக பிடிச்சிக்க. அவள் உனக்கு கற்றுக் கொடுப்பா எல்லாத்தையும். நீ கற்றுக் கொடுத்தியா அவளுக்கு? எல்லாத்தையும் மாரி இதை கற்றுக் கொடுக்கணும் நீ. கொனசே உமுஷேய் உமுஷேய், உன்னை விட முடியாது உமுஷேய். அத்தை உமுஷேய் பார்க்குற வந்தா இந்தா உமுஷே. அத்தை அத்தை எப்படி பலூன் மகளே, உன் தங்கச்சி வந்திருக்கா உனக்கு அவளை பார்த்துக்க. ஆ கூடவே தெரியும் அவளை முட்டுறேன் வேந்தல, அவளை முட்டிக்கிட்டே இருக்கா. கரெக்டாக ஒரு 8 மணிக்கு மேலே இருந்து ஆடி காற்று அடிக்க ஆரம்பிச்சிருதுங்க. நைட்டு ஒரு 7 மணி வரைக்கும் அடிக்குதுங்க. அதுக்கப்புறம் இடையில எப்பயும் நிற்க மாட்டேங்குது. பிடிச்சா ஒரே பிடிதான், சரியான காற்று. இது மதியத்துக்கு மேலே ஆச்சுன்னா காற்று பள்ளப்பா அடிக்குதுங்க. வீட்டில் இருக்க தகரத்தவே தூக்க முடியல, டப்பு டப்பு டப்புன்னு அடிக்குது. அங்கிட்ட ஏதோ பண்ணி கிண்ணி ஓடுது போல அந்த முள்ளுக்குள்ளே. அதான் வெறிச்சுக்கு வந்திருக்காங்க. பார்க்குறியான், உத்து உத்து பார்க்குறியான். என்ன பண்ணி எதுவும் பார்க்கலையா? ஓடியான்ட்டாங்க. இந்த தாய்லாம் பசங்க உள்ளே இந்த முள்ளுக்குள்ளே இந்த அங்கே இருக்க ஒரு 4-5 பனி நீதிக்குள்ளே தான் தெரியுது. ஒரு நண்பர் வேறு கமெண்ட்டில் கேட்டுட்டாரு, ஏன் முழிக்குட்டி போட்டால் மட்டும் சந்தோஷமாக இருக்கேன்னு கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது நண்பா, நான் எதிர்பார்த்த எப்பயும் போல நார்மல் குட்டி தான் பிறக்க முடியும் நம்ம ஸ்கைஃபாலுக்கு. ஆனால் 3 குட்டியுமே முழிக்குட்டி பிறந்துச்சு. அதே நான் எதிர்பார்க்கல, எல்லாரும் எதிர்பார்க்கல. ஏன்னா அது வந்து இந்த கடாய்க்கு விழுஞ்சான்னு கூட எனக்கே சரியாக தெரில, எப்போ விழுந்துச்சுன்னு சரியாக தெரில. கடைசியாக பார்த்தா 3 முழிக்குட்டி போட்டுச்சு. அதான் ஆனால் முழிக்குட்டின்ற அது தனிப்பட்ட ஒரு இதில் எந்த வித ஸ்பெஷல் இல்லைங்க. எல்லா குட்டி போல் அதுவும் ஒரு குட்டி தாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. அது காது அவ்வளோ சின்னதாக இருக்குது, அது ஒரு பிறவி, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இருக்கா அந்த காதே அவ்வளோதான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. பலூன் மகளே, உங்கள் அம்மா குட்டிமா மகளே, உங்கள் காதை உங்கள் அம்மா பாதி காதை கடிச்சு விட்டாளா இண்டியன், பாதி காதவே இல்லை. அது ஒரு பிறவிங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இது வெளிநாட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரகம் இருக்குது இதில். அது அந்த அப்போ இருந்து அந்த ரகமே மொழிக்குட்டி, அது ஒரு பேர் வச்சுங்க. இது அரைமொழி. இதை விட இன்னும் காதே இல்லாமல் நம்ம மனுஷன் மாதிரி காது இருக்கிறது, அது வந்து முழு மொழின்னுவாங்க. அதனால் மொழிக்குட்டினா ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாதுங்க. எல்லாரும் எல்லா குட்டியும் போல் அதுவும் குட்டி. நமக்கு ஈண்ட குட்டி பொட்டை குட்டி போட்டாலும் சரி, கெடா குட்டி போட்டாலும் அது நமக்கு சந்தோஷம் தான். அதான் முக்கியம் நமக்கு. நண்பர் வேறு கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, டிவார்மிங்கை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லுங்கன்னாங்க. எனக்கு தெரிஞ்சது, அதாவது நான் என்ன பண்ணுறேன் அந்த டிவார்மிங் குடல் பொருள் நீக்கத்தை பற்றி அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மற்றவங்க என்னென்னு எனக்கு சரியாக தெரில. இந்த மாதிரி குட்டியை பிறந்த 3 மாதத்துக்கு மேலே ஆன குட்டிகளை நான் எப்பயுமே குட்டிகளை தேராமல் இருக்கிற குட்டிகளை ஹைட்டாக கேள்விப்பட்டிருக்கீங்களா, அதை ஊசி மூலமாக கழுத்துக்கிட்ட போடுவேன். இந்த கழுத்துக்கிட்ட இருக்குல்ல, இந்த கழுத்துக்கிட்ட போடுறதுனால அந்த ஊசி மூலம் போடுவேன். ஜஸ்ட் ஒரு 3 ml 4 ml தான் இருக்கும். ஆனால் 3 மாதத்துக்கு மேலே குட்டிகளுக்கு அது எது தேராமல் இருக்கோ, ரொம்ப தேர்றதை விட்டுருவேன். தேராத இருக்க குட்டிகளை ஊசியை போட்டு விடுவேன். கொஞ்சம் அது கொஞ்சம் நல்லா கேட்குங்க 3 மாதம் குறைத. அடுத்த 3 மாதம் கழித்து அதே குட்டிகளை டானிக்கு மூலமாக நீங்கள் ஏகப்பட்ட மருந்து இருக்குது டிவார்மிங்கில், டானிக்கு மூலமாக கொடுத்தீங்கன்னா அந்த மருந்தை கொஞ்சம் 3 மாதத்துக்கு மேலே ஆயிரும். ஆனால் 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு கொடுத்தோம்னா குடற்புழு நீக்கம் அடுத்ததுக்கு கொஞ்சம் நல்லா வளர்ச்சி வந்துடும். சில பேரெல்லாம் பிறந்த 1.5 2 மாதத்துக்குள்ளே டானிக்கில் குடற்புழு நீக்கம் செய்யலான்றாங்க. அது வரைக்கும் நான் செஞ்சது கிடையாது. டானிக்கில் கொடுக்குறாங்களாம். ஆனால் இவளுக்கெல்லாம் நான் வந்து கரெக்டாக ஒரு 3 மாதத்துக்கு மேலே தான் ஊசி மூலம் போட்டு நல்லா வளர்ந்துட்டு அந்த முடி ஆனால் சின்ன பிள்ளைய கொஞ்சம் கொஞ்சமாக சொரட்டையாக இருந்துச்சு. ஆனால் சைனிங் ஆகிட்டா அந்த முகத்துக்கு முன்னாடி இருந்த முடி சொரட்டை சொரட்டையாக இருந்துச்சு, அதெல்லாம் மாறிடுச்சுங்க. ஹைடெக் போட்டேன். ஹைடெக் வந்து கரெக்டாக எப்படி சொல்ல, கரெக்டாக 3 ml 4 mlக்குள்ளே கேட்டுக்குங்க. நீ மெடிக்கல் கேட்டால் சொல்லுவாங்க, இல்லை உங்கள் ஏரியாவில் டாக்டர் கிட்ட யாராக இருந்தால் கேட்டு பாருங்கள், அவங்களே வந்து போடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி கொடுங்க. முக்கியமாக 3 மாதத்துக்கு மேலே ஆகணுங்க. அதாங்க, ஏன்னா குட்டி தாங்குற சக்தி இருக்கணும். சில குட்டிகள் 3 மாதத்துக்கு மேலே ஆகி இந்த அளவு குட்டிகள் வராமல் ரொம்ப பார்க்கும்போது 2 மாத குட்டியாக இருக்கும். ஆனால் நாட்கள் 3 மாதமாக இருக்கும். அந்த மாதிரி குட்டிகள்லாம் போடாதீங்க, ஏன்னா தாங்காது, எதிர்ப்பு சக்தி இருக்காது. அதனால் அந்த மாதிரி குட்டிகளை ஒரு 3.5 மாதத்துக்கு மேலே கூட போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 3.5 மாதத்துக்கு கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் 3 மேய்ச்சல் முறையில் இருந்தால் 3 மாதத்துக்கு மேலே மேய்ச்சலை பற்றி விடுங்க. இல்லாட்டினா வீட்டிலேயே நம்ம பண்ண முறைண்டா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் குட்டிகள் முடிஞ்ச அளவுக்கு நல்லா தாங்குற எதிர்ப்பு சக்தி உள்ள கொஞ்சம் பெரிய குட்டிகளாக இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த இவ்வளோலாம் கொஞ்சம் லேட்டாக தான் போட்டேன். ஏன்னா பார்க்க 3 மாதம் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நான் டாக்டர் வந்து பார்த்துட்டு இல்லை இது சின்னதாக இருக்குது, இன்னும் ஆனால் 3.5 மாதத்துக்கு மேலே 4 மாதத்துக்கிட்ட ஆக போகிறதுல போடணும்னு பார்த்தேன். கடைசியில் 3.5 மாதத்துலேயே போட்டுட்டேன். நம்ம மைக்கிளுக்கெல்லாம் டிவார்மிங் பண்ணல, ரிக்கி பாண்டிக்கு பண்ணலை, திரிசாக்கு பண்ணலை, பூச்சிக்கு பண்ணலை. திரிசாக்கா பூச்சிக்கு ஏதோ பூச்சிக்கு பண்ணேன் நினைக்கிறேன். பூச்சிக்கு தான் பண்ணேன், திரிசா கூட பண்ணலை, வரி குதிரைக்கு பண்ணலை நினைக்கிறேன். 2 குட்டிக்கு ஏதோ ஒன்று பண்ணேன் அந்த அப்பா. அதில் இந்த நல்லா வளர்ந்துட்டியான் வெள்ளை மைக்கிள் ஒன்று ஒன்று அது எப்படி சொல்ல, சின்ன பிள்ளை கொஞ்சம் இதாக இருக்கும். பால் இருந்தாலே குட்டிகளுக்கு பூச்சி மருந்து கொடுக்க தேவையில்லை தாய்களுக்கு. ஆனால் தாய்களுக்கு பால் இருக்காது. வெள்ளாடு பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு பால் வந்து இருக்காதுங்க. ஏன்னா அது கொஞ்சம் வெள்ளாடு பிறவியே அப்படித்தான். ஒரு ஒரு குட்டிக்கு இருக்கும், ஒரு ஒரு குட்டிக்கு இருக்கவே இருக்காது. இந்த நண்டு மகளுக்கு கரெக்டாக 2 குட்டியில் பால் இருந்துச்சு. ஆனால் ரெண்டுக்குமே டிவார்மிங் பண்ணிங்க, கொஞ்சம் பரவாயில்ல தேர்ந்துட்டாளுங்க. ஏன்னா ரெண்டுமே ரொம்ப பால் இல்லாமல் கஷ்டப்பட்டுச்சு, ரொம்ப இறையும் கடிக்க லேட்டாக இறைய கடிச்சிச்சு, ரொம்ப இதாக இருந்துச்சுங்க. ஆனால் டிவார்மிங் பண்ணேன், கொஞ்சம் பரவாயில்ல நல்லா இருக்கா. நம்ம கச்சாலாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளை மோசமாக இருக்குங்க. எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த நம்ம ஸ்கைஃபாலு இந்த வர வர இந்த வர வர இப்போ எப்படி இருக்கா பாரு, வயிறு கீழே இழுத்துக்கிட்டு முடியெல்லாம் பெருத்துக்கிட்டு இருந்தாலும் அதை விட மோசமாக இருந்தா. இவளை எப்படா பிறந்து ஒரு 8 மாதத்துக்கு மேலே தான் நான் அப்போ எனக்கெல்லாம் தெரியாது குடற்புழுக்கு நிற்கிறது, இந்த மாதிரி பூச்சி மருந்துன்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். சரி அப்போ போட்டுவிட்டோம். அப்போ போட்டுவிட்டோன்னா போதும், அந்த ஒரு ஊசி தாங்க சர்ன்னு வளர்ந்துட்டா நல்லா முடியெல்லாம் அந்த பழைய முடி அந்த முடி பொழுகுலாம் உதிர்ந்து நல்லா கொஞ்சம் சேர்ந்துட்டா பால் வர்க்கம் நல்லாயிருக்கு. இவனோட புள்ள தான் நம்ம மைக்கேல் பைய உள்ள. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பிறந்த 3 மாத குட்டிகளை மொதல் ஹைடெக் ஊசி போடுங்க. அதுக்கப்புறம் 3 மாதம் கழித்து டானிக் மூலமாக கொடுங்க, அல்ஃபண்டசோல், அதுக்கப்புறம் ஹைடெக்கில் இருக்குது இன்னொரு மருந்து இருக்குங்க. என்ன மருந்து என்னமோ சொல்லுவாங்களே, அது பேர் பேனாக்குளம் என்னமோ சொல்லுவாங்க. எனக்கு அது பேர் மறந்து வச்சு அந்த டப்பா கூட வீட்டில் இருக்குது. நான் அதை கூட உங்களுக்கு காட்டுறேன். அந்த டப்பா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டானிக்கை கொடுத்து பாருங்கள் அடுத்த 3 மாதத்துக்கு அப்புறம். ஏன்னா தொடர்ந்து 6 மாதம் கழிச்சு அந்த பூச்சி மருந்து கொடுக்கும்போது குட்டி நல்லா வளருங்க. இப்போ எப்படி நம்ம திரிசா பூச்சி இருக்கா அந்த மாதிரி நல்லா வளரும். இந்த இப்போலாம் கொஞ்சம் செனை பிடிக்காமல் ஒரு 6 மாதம் 8 மாதத்துக்கு மேலே செஞ்சுக்க ஆடு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஆடு மாதிரியே இருக்கும் தலையத்திலே. அப்போ தான் நம்மளுக்கு குட்டிக்கு பிறக்கிற குட்டி நல்லா கொஞ்சம் வலுவாக இருக்கும். ஆடும் கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி வந்துடும். நம்ம பலூன் பாய்ஸுக்கெல்லாம் சின்ன பிள்ளையில எனக்கெல்லாம் அப்போலாம் டிவாமிலாம் எதுவும் தெரியாது. பாலை குடிப்பா. சின்ன பிள்ளையிலும் கொஞ்சம் முடி பருத்து கொஞ்சம் கொஞ்சமாக சொரட்டை சொட்டையாக இருந்தால் வளராமல் தான் இருந்தா. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எந்த புல்லையும் மேய்ஞ்சு பழகிட்டாங்க. எந்த தண்ணி எந்த புல் எல்லாம் மேய்ஞ்சு குடிப்பா. இப்போ ஒருத்தி தான் கொஞ்சம் தண்ணி குடித்து நல்லா எந்த மழையிலும் குடிப்பா. அப்படி குடிக்கணும். கச்சா குடிக்க மாட்டா, கைப்பாலே சினத்தில் குடிக்காது, தெனா விட்டு மோசம் அதை விட மொத்தம் குடிக்காது. ரொம்ப ரொம்ப யோசித்து யோசித்து பார்த்து குடிப்பாங்க. ஊமுச்சி நல்லா குடிக்குங்க. ஊமுச்சி இந்த மக வெள்ளை மண்டையோட அம்மா ஊமுச்சிலாம் தண்ணி எந்த மழையிலையும் குடிக்கும். தண்ணி எதனாலும் குடிச்சு பழகணும். இப்போல்லாம் மொத்தம் குடிக்க மாட்டா, தொட்டு பார்க்க மாட்டா. கருவாச்சி கூட கொஞ்சம் குடிப்பா. மேலே ஏறி காதை கடிக்கிறா பயம் உள்ள. இன்ன வரைக்கும் எங்கிட்டே சுற்றுனா கடைசியில் வந்து ஏறி நான் அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் விளாடு மேலே மேலே ஏறி விளாடுவா. என்ன செய்ய போகிற? காதை கடிக்க போறியா? காதை கடிப்பாங்க. நல்லா கடிப்பா. ரெட்டை சொல்லியோட மோசமாக கடிப்பா. இந்த மேலே ஏற போறியா? மலைக்கு மேலே மரத்தில் ஏற போறியாடி? ஆ மேலே மேலே பார்க்குறியாடி? இன்னைக்கு எப்படியாவது இந்த இடத்துல 1 மணி நேரம் எப்படியோ நிற்கிறது மேய வைக்கணும்னு பார்த்தேன். அப்படியே ஒரு சுற்று போயிட்டு நல்லா மேய்ஞ்சிட்டு நான் அவ்வளோதான் கிளம்பிட்டாங்க நேராக. ஏன்னா கொஞ்ச நாள் நல்லா கொடி வளர்ந்துச்சுங்க. இந்த கொடியில எக்கு போகிற அளவுக்கு இருக்குது. சாயந்தரம் நேரம் இந்த பக்கம் வர முடியல. காலையில் தான் வர முடியுது. சாயந்தரம் நேரம் நம்ம எங்கிட்ட வேறு பக்கம் வயக்காடு போகிறோம். இல்லாட்டினா நம்ம எங்கிட்டாவது அந்த ஓடை பக்கம் போவோம், ஸ்பெஷல் பிளேஸுக்கு போயிடுவோம். அதனால் எங்கிட்டு வர முடியல. இந்த காலையில் வந்து இது கடிக்கும் போது தாங்க நான் போயிட்டாங்களா அவ்வளோதான். அவங்களும் பாட்ட முடியாது. இன்ன வரைக்கும் இதில் நிப்பாட்டி வச்சது எங்கிட்ட பெரும் பாடுங்க. ஆனால் இந்த பட்டாறு கடிச்சாலே இந்த இருக்கா அந்த பட்டாருக்கு இதை கடிச்சாலே பால் ஊறுச்சுங்க. மொதல் சொல்ல போனால் பட்டாறுல அவ்வளோ சத்து இருக்குது. ஏன்னா புழு இருக்காதுல்ல, சரி புல்லுலாம் சாகுற நிலமையில இருக்குது. அதனால் புழுவெல்லாம் இறங்கிடும். பச்சையில் தான் புல் என்னைய புழுவாக வந்து ஏறும். செத்து போகிற உப்பு கரை எல்லாம் புல் இருக்காது. அதனால் திங்க திங்க அந்த புல் இருக்க சத்து அப்படியே ஆட்டுக்கு டேரெக்டாக போயிடும். அதனால் நல்லா பால் இருக்குது. அதை தான் விரும்புகிறாங்க. அதுவும் நம்மளுக்கு நல்லதாக போச்சுங்க. என்னமோ நம்ம வெள்ளாடு பட்டரு கடிச்சு பழகிட்டாங்க. சில ஆடுகள் கடிக்காது. நம்ம ஆடுகள் இதிலே மேய்க்கிறதுனால பழகி போச்சு. ஓடு ஓடு, இதில் ஒரு பாதை இருக்குது. இந்த பாதையில் உள்ள நுழைஞ்சு ஓடி போயிரு. அங்கங்கே ஒரு பாதையை போட்டு வச்சுருக்காங்க நம்ம பசங்க. ஷார்ட்கட்டில் ஓடி போயிடலாம்ட்டு. வயக்காட்டு பக்கமும் புல் கொஞ்சம் குறைய போகிறதுனால பக்கத்து ஊர்லேருந்து அந்த ஆடு வந்துச்சு. அதனால் வயக்காட்டு ஃபுல்லாக அந்த பக்கம் ஃபுல்லாக நேற்றே பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஆடு 2-3 ஆடு செம்மறி குறுப்பு நிறையா வந்துட்டாங்க. ஏன்னா அங்கே ஒரு 2 நாள் மேய்க்கலாங்க. அதுக்கப்புறம் அவங்களே கம்மாய்க்கு நம்ம கம்மாய்க்கு வருவாங்க. இல்லாட்டி நம்ம போன மாதிரி பக்கத்தூர் கம்மாய்க்கு அந்த கம்மாய்க்கு போயிடுவாங்க. ஏன்னா காத்தடிக்க புல் வேறு பட்டு போச்சு. ஆடி மழை கரெக்டாக அந்த மாதிரி வரப்போகிற டைம் வந்து ஒரு 2 மழை நல்லா நின்று ஒரு மணி நேரம் ஊண்டி பேஞ்சாதான், அதாவது நின்று பேஞ்சாதான் அந்த அளவுக்கு கொஞ்சம் பச்சை வரும். இல்லாட்டி லேசாக பேஞ்சு விட்டுச்சுன்னா போச்சு, புல் புரட்டாசி வரைக்கும் தள்ளி கொடுக்க முடியாது. போல் நீங்களே பார்த்துருப்பீங்க, வைகாசி ஸ்டார்டிங்லேருந்து மழை பெஞ்சிச்சு. வைகாசியில் ஒரு 10 நாளுக்குள்ளே பெஞ்சிச்சு. ஆனி மாதம் வரலாம் நல்லா பச்சை இருந்துச்சு. இந்த ஆடி பிறந்தோடனே கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு போச்சு, அவ்வளோதாங்க. இன்னொரு மழை பெய்யணும். பெஞ்சா ஒரு 2 மாதம் வரைக்கும் இந்த இடத்துல கொஞ்சம் ஓடலாம். நம்ம குட்டி மாமாங்க நல்லா ஓடி பிடிச்சி ஓடி பிடிச்சி விளாண்டுருக்காங்க. ஹாய் சும்மா இரு. அவள் நல்லா வெட்ட வழியாக இருக்கா, அவளுக்கு நல்லா ஜாலியாக இருக்குது. ஓடி பிடிச்சி ஓடி பிடிச்சி விளாடுறது. என்னடி நல்லா ஜாலியாக இருக்கா விளாட்றதுக்கு? இதாங்க நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. மேகமெல்லாம் லைட் லைட்டாக கலையுது வேறு. மற்றபடி ஆனால் சாரல் இல்லை. சாரெல்லாம் விழுந்துச்சுன்னா நிற்க மாட்டாங்க. ஆனால் என்னன்னு தெரில, 2 மணிக்கிட்ட ஆக போகுது. இன்னும் பசங்க தண்ணி குடிக்காமல் இருக்காங்க. தண்ணிக்கு விட்டு வயக்காடு போகலான்னு பார்க்குறேன். இல்லாட்டி ஓட பக்கம் போகலாம். ஆனால் நிற்க மாட்டாங்க. நம்ம வயக்காடுனா கொஞ்சம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இது என்றைக்கு அதை போய்க்கிடலாம். என்னன்னு தெரில. நம்ம நண்டுக்கு வந்ததுலேருந்து மேயலை படுத்து படுத்து எந்திரிக்கிறா. அவளுக்கு வயக்காடுங்க லைக்கு. வயக்காட்டில் விட்டால் நல்லா அது மேயிறாங்க. இங்கிட்டு விட்டால் என்னன்னு தெரில, இந்த புள்ள மேய மாட்டா. ஒன்லி ஒன் பிரியாணியாக கேட்குறா. ஓடுங்க ஓடுங்க, போய் தண்ணி குடிங்க, தண்ணி குடிச்சிட்டு வாங்க போங்க. நம்ம தண்ணி குடிச்சு வயக்காடு போவோம். இங்கே ஒன்றும் இது இல்லை. என்னடா மைக்கில் ஓடுறா ஓடுறா மைக்கில் ஓடுறா. நிற்க பண்ணி போட தண்ணி குடிச்சோடா. அப்புறம் பாதி பேர் தண்ணி குடிக்காம போய் ஓடுறா மூலி பயலே ஓடுறா ஓடுறா. நீ ஓடுறி ஓடி போய் தண்ணியை குடி, ஓடு ஓடு, சூப்பர் தண்ணி அது போ. ஓடுறா ஊமிச்சு மானே போய் தண்ணியை குடியா, போடா போடா, விட்டுட்டு போகிறான்டா. வந்து நமக்கு முன்னாடி வந்து தண்ணியை குடிச்சாங்க. இந்த நம்ம வயக்காடுக்கு சீக்கிரமே கிளம்பிட்டு அதுக்கப்புறம் வேறு பக்கம் போவோம். நான் தண்ணி குடிச்சாடி தண்ணி குடிச்சாடி குட்டியம்மா மகளே நல்லா இருக்கா? தண்ணி சூடாக இருக்கா என்னன்னு தெரிலங்க. தண்ணி எனக்கு தெரிஞ்சு குளு குளுன்னு தான் இருக்கும். நல்லா தாங்க இருக்குது, குளு குளுன்னு இருக்குங்க. குர்ரி ஆனால் கால் நல்லா இறங்கும். உள்ள சரியான மணல். இன்னும் ஒரு மாதம் வரைக்கும் தண்ணி இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி சீக்கிரம் காலி ஆயிரும். குடி சின்ன வளர்ச்சியை நம்ம வயக்காடு போவோம். இந்தடி இந்தடி குட்டியம்மா மகளே இந்த தின்றி. அவள் தின்னப்புறம் பூச்சி தின்னப்புறம் சீக்கிரம் தின்று திண்டு பழகடி. சீக்கிரத்துக்கு ஒரு வேளை திண்டு பழகிட்டு அவ்வளோதான். சட்டை ஒரு அவரு உனக்கு கொடுத்தே இல்லை, நீ எல்லாம் பெரிய ஆள் ஆகிட்டாடி. அவ சின்ன பிள்ளை. நான் ஸ்கைஃபாலு என்ன எல்லாரும் இந்த கொடிக்கு போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நேராக அங்கே போனோம்னா நல்லா கொடி இருக்குது. அங்கிட்ட போய் ரவுண்டாக கட்டுவோம். இந்த கொடியெல்லாம் வந்து இனிமேல் பார்த்துக்கிடுவோம். வயக்காடை வேலையை முடிச்சிருவோம். நண்டே போலாமா? நடுத்தர நண்டு தூக்கத்திலே இருக்கா அவரு. இன்னும் தூங்கி அப்படியே எந்திரிக்காம இருக்கு. என்னன்னு தெரியல, நண்டுக்கு ஒரு கண்ணு வீங்கிடுச்சு. அந்த ஏதாவது உண்ணி ஒட்டு உண்ணி இருந்திருக்கும். அதை கோழி ஏதாவது கொத்தி இருக்கும்னு நினைக்கிறேன் கண்ணுக்கிட்ட. இப்போ இவ்வளோ வீங்கி போச்சு. கச்சா மகன் நல்லா மஞ்சள் காயெல்லாம் கடிக்கிறாங்க. இந்த கடை கடை மஞ்சள் காய் கடிச்சானா கெடா குட்டிகள் மஞ்சள் காயை கடிச்சா நல்லாயிருக்கும். அதிகமாக சின்ன குட்டிகளை மஞ்சள் இலையை கடிக்க விடக்கூடாது. கடிக்க விட்டால் குட்டிகள் பார்வை பிறக்கும் போதே பார்வை இருக்காமல் இருக்குன்னு சொல்லுவாங்க. தின்று ஆஹா விட்டுற வழி வரல இருக்கக்கூடாது. எப்படியோ அடிச்சு முடிச்சு திண்டு பழகிரு. என்ன ஆ நல்லா இருக்கா? இதுவே பழம்னா இன்னும் நல்லா இருக்கும். இந்தா நீ திம்பிலடா மஞ்சள் காய். இந்தா நீ திங்க மாட்ட, அவன் திம்பியான். தின்றா. அவன் எப்படி திம்பியான்? என்னடா வேணான்ட்டா? அடா படுவா இப்போ உள்ள வேணான்ட்டியா? என்ன பழுன் மகளே சண்டைக்கு வரடா சண்டைக்கு வரடா சண்டைக்கு வரடா வாடா சண்டைக்கு வாடா. ஏச்சா அதே வரேன் நம்ம பெரிய வச்ச மாதிரி விளையாடுறேண்ணா. சண்டைக்கு வரியா? ஏத்தே ஏத்தே வரேன். அப்படியே நல்லா பாசமாயிட்டியா? வர வர முன்னாடி எப்படி தான் இருந்தியா? நல்லா சண்டைக்கு ஆயிட்டியா? வாடா சண்டைக்கு வாடா. சரிடா. ம் நல்லா பாசமாயிட்டியா? பரவாயில்ல. சேட்டை விளாட்டு கூப்பிட்றியா? ஆனால் இவங்க கூட விளாட முடியாது. கொம்பை பார்த்தீங்களா, இவங்க முட்டி பிடிவா விளாடுற கேப்பில் என்ன? ஆ பரவாயில்ல, புரிஞ்சுக்கிட்டியா வயசு. நான் போம்மா வயக்காட்டுக்கு போமாடா. ஆ நல்லா வெத்தலை போட்டுக்கிறீங்க. வர்றியா? வா சண்டைக்கு வா, சண்டைக்கு வா, சண்டைக்கு கூப்பிட்றியா? வாடா வாடா போய் போகும் வாடா. நீ செம்பிளி கடை, இவெல்லாம் செம்பிளி கடை பிறந்தேடா நல்லா முட்டுவாங்க. இப்போ இவ்வளோ நல்லா இதாக தெரியும். வரையா? ஆரம்பிக்கலாமா சண்டையா? ம் ஏமாத்தாதான்றியா? வா இந்தா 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 வர முதலாக ஓடியாடுறா. நம்ம குட்டி பாப்பாங்க என்னவோ கூப்பிட்றாங்க, நம்மளும் ஓடுவோன்னு வர்றா. அவள் வயக்காடு போய் நல்லாச்சு போய் கிணத்த கிணறு எட்டி பாப்பா. இப்போ வந்ததில்லை நினைக்கிறேன், எனக்கே மறந்து வச்சு. வந்தாலும் வந்தாலும் தெரில. வந்தானே சோளக்காடுக்கு வந்தானே, நான் வயக்காடுக்கு வரலவ. எல்லாரும் வந்துட்டீங்களா? யாரையும் விட்டுட்டு வந்துட்டானான்னு தெரில. எல்லாரும் வர்றாங்கன்னு நினைக்கிறேன். யார் கடைசியில் வருவா? நண்டு வருவா, வரி குதிரை வருவா. மீதி எல்லாம் வரி குதிரை தவறால ரெண்டு கடைசியில் வராங்க. நம்ம பசங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம ஓனர் அங்கே தான் முட்டு போகிறேன், அதனால் வேறு எங்கேயும் போகக்கூடாதுன்னு நேராக வராங்க. ட்ரெயின் ரோடு எனக்கா முதல்ல வருது. நண்டு மகம் மூத்தவ தான் வர்றா. கூப்பிட்டோன்னே கரெக்டாக மொதல் இவ தாங்க வருவா. இவ டைனோசர்ஸு குட்டியம்மா வச்சா வருவா. கூட்டத்தை விட்டுறாத, உங்கள் அம்மாவை விட்டுறாத, இனிமேல் முள்ளுக்குள்ளே போகிறோம். என் அம்மா ஓடியாந்துரு, கூட்டம் வந்துரு, உங்கள் அம்மா தாரா வரு. அம்மா வராடி வா, ஓடி போடி போடி ஓடி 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 கூட போடி. நான் அவ்வளோதான் வயக்காடுக்குள்ளே தான் போகிறோம். நம்ம வயக்காட்டில் ஒரு ஈக்காக்கா இல்லைங்க நம்மளை தவிர. இனிமேல் எல்லாம் 3 மணிக்கு 4 மணிக்கு மேலே வருவாங்க. வெயில் குறைய குறைய அப்போ தான் செம்பரி ஆடு கொஞ்சம் ரெண்டு மேயும். நம்ம இன்றைக்கி கொஞ்சம் வேகமாக வந்துட்டோம், போய் பார்ப்போம்ட்டு எதிர்பார்க்கல, யாரும் இருக்கல. பலூன் பாய்ஸ் இங்கிட்டு வா, ஓடியா வா, இங்கிட்டு வா. என்ன மேட்டில் வைக்கிறீங்க, வாங்க போவோம். போய் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டு தான் மற்ற பக்கம் போகணும். இல்லை இல்லை எம்புட்டு கோரை இருந்துச்சு. ஆத்தாடி ஆத்தா எம்புட்டு கோரையான் நல்லா எப்படி பட்டு போச்சு பார்த்தியா? அவ்வளோதாங்க காஞ்சி போச்சு. திருப்பி ஒரு மழை பெய்ய மின்னி கோலம் வளருங்க. இனிமேல் ஓட்டம் பிடிச்சாங்க ஓட்டம் பிடிச்சாங்க. இந்த சிறுபாண்டெல்லாம் ஒரு குரூப் இருக்காங்க. இவரு அவங்க ஒரு குரூப் செஞ்சுக்கிறேன். பலூன் மக பாருங்க, அவள் தான் கூட்டு போகிறா. நேரம் அந்த மேட்டுக்கு போங்கடா. எங்கே புல்லு கிடக்கு, எங்கே இருக்கீங்க, எங்கே வந்து ரெண்டுக்கிறீங்க? நடங்க தெனா விட்டு தெருக்குல எல்லாம் அப்புறம் திண்டுக்கு இருப்போம். போட்டு ஓடி இருக்கு, ஓடி தரம் விட்டு ஓடு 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 ஓடு. எங்கிட்டு ஓடுறேன்ட்டு இந்த மேட்டை தாண்டி அங்கிட்டலாம் போச்சுன்னா அம்புடுத்தாங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, திருடனை கூட விட்டுருவாங்க, திருடன் கொலை செஞ்சவனை கூட விட்டுருவாங்க. அந்த இந்த மேட்டுக்கு அங்கிட்டு நம்ம போனோம்னு வச்சுக்க, நம்ம ஆடு மாடு மேய்க்கிறதுல விட மாட்டாங்க. அம்புடுத்தா மானக்கடா போய்வாங்க. அதுவும் செம்பரி ஆடுலாம் வந்துச்சுன்னு வச்சுக்க, இந்த அந்த பக்கம்லாம் இதை தாண்டி அங்கிட்டுலாம் போனோம்னா அம்புடுத்தான் மோசமாங்க. விட்டா கம்பு எடுத்து அடிக்க வருவாங்க. இதாங்க நமக்கு எண்டு பார்டர். இதை தாண்டி நம்ம அங்கிட்டு போகக்கூடாது. இதிலே மேய்ச்சி அப்படியே திரும்பிட வேண்டியதான். இந்த மேடு அந்த மேடு, இந்த அங்கிட்டு இருக்க மேடு அங்கிட்டு இருக்க மேடு, இந்த 3-4 மேட்டில் தான் மேய்ச்சா தான் உண்டு. இதை தாண்டி அங்கிட்டு போக விடாமல் இங்கனே மடக்கி போட்டுப்போம். நல்லா கொடி இருக்குங்க, இதுலேயே நல்லா புல்லு கிடக்குங்க. இதுவே நமக்கு போதும். என்ன கேட்டால் நல்லா ஒரு 3 சுற்று சுற்றுனாங்கன்னா அவ்வளோ டேங்க் ஃபுல்லாயிரும். செம்பிளாட்டுக்காரங்க, கிடமாட்டுக்காரங்க, நம்ம வெள்ளாட்டுக்காரங்க யாருனாலும் சரி, எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சரி, இந்த தாண்டி அங்கிட்டு யாராவது போயிட்டாங்கன்னு வச்சுக்க. போன வருஷம் ஒரு ஆள் செம்பிளாட்டுக்காரங்க யாரோ தெரியாமல் வந்துட்டாங்க, அது வரைக்கும் கேட்டாங்க. பாரபட்சம் இல்லாமல் வைவாங்க, மானக்கடா வைவாங்க, விட்டால் கம்பெடுத்தே அடிக்க வந்துட்டாங்க அன்றைக்கெல்லாம். அதனாலேயே நான் எப்பயுமே நம்ம கம்மாக்குள்ளேயே அதுக்கு பட்டாரே கடிச்சிட்டு போயிடலாம்டா, தோட்டத்துக்காரங்க கூட சண்டை போடுறத விட பேசாமல் பட்டாரே கடிச்சிக்கிட்டே இருக்கிறத பௌத்த நப்பிட்டு போயிடலாம். எங்கனாங்கன்னா மேய்க்க போகிறாங்களோ அங்கனாங்கன்னா போவோம். சில இடத்துல அந்த இடத்துல தங்கமே இருந்தாலும் சத்தியமாக போகக்கூடாதுங்க அந்த இடத்துல. நான் சொல்கிறேன், நான் நிறைய அனுபவம் போட்டேன், அதனால் சொல்கிறேன். அது போக இந்த செடி பேர் என்னென்னு கேட்டிருந்தேன், எங்கள் கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கு 2 நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு நண்பர் சொல்லியிருந்தார் சீதா மரம்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு நண்பர் சொல்லியிருந்தார் பாலை மரக்கன்றுன்னு போட்டிருந்தாரு. ரெண்டும் ரெண்டு விதமாக இருக்குது. ஆனால் ஆடு மாடு எதுவுமே கடிக்கலை. கடித்து பார்த்துச்சு, ரொம்ப கசக்கிறதுனால விட்டுட்டு போயிடுச்சு. ஆனால் ஆடுக்கு எதுவுமே செய்யலை. எந்த மரம்னு எனக்கு சரியாக தெரில. எங்கே ஏறி நின்றுக்கிட்டா வரும் நம்ம குட்டி மாமாக மேலே ஏறி நின்றுக்கிட்டா அங்கிட்டு நல்லா அவளுக்கு கடிக்கிற மாதிரி ஒரு காஞ்ச குளம் இருக்குது, அதனால டேஸ்ட்டு அதை தான் கடிச்சிக்கிருக்கா பையன். என்னடா ஆச்சு, எதுக்குடா கத்துறீங்க? ஏன் ஆத்த இங்கே தான்டா இருக்கேன், எங்கேயும் போகலடா, எங்கே கத்துறீங்க? சரி சரி, இந்தா இருக்கேன், இந்தா இருக்கேன், கத்து கத்து போ, அப்படி போ, ஓடு ஓடு ஓடு. வாருங்க, தூரத்தில் மானு ஓடியாருது. ஆஹா, சரியா தெரியல, தெரியுதா உங்களுக்கு? குவாலிட்டி வேறு ரொம்ப இதாக இருக்கே. அந்த போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு, உள்ளே போயிடுச்சுங்க, அந்த முள்ளுக்குள்ளே போயிடுச்சு. ஒரு 4-5 மானு தாங்க இருக்கும். அதுக்கு முன்னாடி மானு போச்சான்னு தெரில. ஆத்தாடி ஆத்தம் தென்னை மரமே தாத்தா அடிக்கிறக்கே வாருங்க. விட்டா அந்த போஸ்ட் மேலே வயிறா தோவும் போல காற்று ரொம்ப ஓவருங்க. நான் சொன்னேன், நான் மதியத்துக்கு மேலே நல்லா காற்று அடிக்குது, நான் அடி அடிச்சுக்கிறேன். தென்னை மரத்து பக்கத்தில் நிற்கிறது ரொம்ப சேஃப் கிடையாதுங்க. தள்ளியே நின்றுக்கிட்டு நம்மளும். என்னான்னு தெரியல, நம்ம நெத்தி போட்டு மகன் படுத்து படுத்து எந்திரிக்கிறியான். கிட்ட போய் பார்ப்போம். நெத்தி போட்டு மகனே, என்னாச்சு? ஆடி காற்று காத்துக்கு நல்லா தூங்குறியா? தூக்கம் வந்துருச்சா? என்னாச்சு சாரு? சாரு என்னடா உமச்சி மானே, என்னடா ஆச்சு? எதுவும் கடிச்சு கடிச்சு பிடிச்சா நல்லா தானே இருக்கானா? ஆ, எந்திரா எந்திரா, ஆம்போல தூக்கம் வந்துருச்சு அதுக்குள்ள. எந்திரி வா வா, தூக்கம் வருதா? மேட்டில் படுக்காத, வெறும் பொந்து எல்லாமே இருக்குது. எந்திரி எந்திரி, ஓடி வந்தா அந்தா அந்தா, எந்திரி எந்திரி எந்திரி. ஒருத்தி கொடியில் மாட்டிக்கிட்டா நம்ம சின்ன வளர்ச்சி மக வெளியே வர முடியல, கத்துறா வரு. யாத்தே எப்பே யாராவது வாங்க. ஏ ஏ நல்லா நீ பொழைச்சிக்கிறடி, வாய் இருந்தாலும் பொழைச்சிக்கிறடி. குட்டி மாமா இப்போ ஒரு குட்டி வந்திருக்கா, இந்த முழி குட்டி, அவ கத்த மாட்டா. இரு வாரேன் வாரேன். யாத்தே யாத்தே, இங்கடா ஓனேன், இந்த வரைக்கும் இங்கடா ஓனேன், இப்படி கத்துறேன், வராமல் போயிட்டா வா, ஓடியா வா. இன்னும் நல்லா வட்டுக்கிட்டே வாழா, இரு வரேன். ஆ அவ்வளோதான், இந்தா அவ்வளோதாண்டி, வாடி. இன்னும் இருக்கா கொடி? ஆ ஓடுறி ஓடி ஓடி ஓடுதி ஓடுறி ஓடுறி, அவ்வளோதாண்டி. என்ன காலில் எங்கே இருக்கான்? அவ்வளோதான், ஓடு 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 ஓடு. தெனா விட்டு இங்கிட்டு ஓடியா பொழுது எங்கிட்டு வா, அங்கிட்டுலாம் போகாதா, அப்புறம் சண்டைக்கு வந்துடுவாங்க. திரும்ப ஓடியா வா, அங்கிட்டு வா வா வா. ஸ்கைஃபாலு திரும்ப ஸ்கைஃபாலு. இதெல்லாம் பாரு மேய விடாமல் வச்சுருக்காங்க. நம்ம உள்ளே வந்திருக்கோம், யாரும் இல்லை. காட்டுக்காரங்க இருந்தாங்க அப்படித்தான், சண்டை தான், வாய்க்கா தகராறு தான். இந்த மானெல்லாம் வெளியே போயிடுச்சுங்க. அந்த வருதா நம்ம பசங்க ஆடை பார்த்துட்டு உள்ளே இருந்த விதிரி வெளியே இருந்தா நிற்கிது, நிற்கிது பார்க்குது, யாரை விட்டுருக்கா சண்டை தான். உள்ளே போயிடுச்சு. அந்த நிற்கிது, என்ன நிற்கிது நிற்கிது. உங்களுக்கு குவாலிட்டி தெரியுதா நிற்கிறதுன்னு தெரில. இப்போ நகர்ந்தா அப்படியே போயிருங்க. நான் நகர்ந்துச்சா அவ்வளோதான் போயிடுச்சு. நான் போகுதா கடைசியில் ஒன்றே ஒன்று நிற்கிது. ஒரு 6 6 தாங்க இருக்குது, மீதி எல்லாம் போயிடுச்சு. நிறையா மாட்டுருச்சு, எல்லாம் ஓடி போயிடுச்சு. கொடியை திங்கிறது திங்குது, சோளத்தை திங்கிறது திண்டுக்க இன்னும் சோளம் கிடக்கு. அந்த சக்கையவே பறக்கினாலும் கூட நல்லா சத்து இருக்குங்க. சக்கையை தான் பறக்கிறாங்க. பொறுமையாக இருக்க இதே நல்லா டைம். ஏன்னா கொடியை கடிச்சது பின்னாடி சோளத்தை கடிக்க, சோளம் வெறுத்து போச்சுன்னா நம்ம கொடிக்கு வந்துட வேண்டிதான். குடச்சிக்கிட்டே போயிட்டாங்க. கொஞ்சம் சும்மா கடிச்சவங்க அப்படியே போயிட்டாங்க. இன்னும் ஒரு 10 நாள் இருந்தால் அப்போ அடித்து நெருங்கி போயிடுவாங்க. உய் நீ ஆயா ஆத்தே, நான் பாட்டு ஒன்று விட்டுட்டு போக தரிச்சே, நீ பாட்டு உள்ளே படுத்து கிடக்க. ஆ எப்படி படுத்து எப்படி வெத்தலை போட்டுக்கு இருக்க அவரு என்ன பண்ணுற? ஐ விட்டுட்டு போயிட்டாங்க. என்ன பண்ணுறீங்க? எப்படி படுத்துக்கு இருக்கா? நான் பாட்டு விட்டுட்டு போக தெரிஞ்சேன்டே. ஏ இப்படி போட்டு ஆசை போட்டுக்கு இருக்கா அவரு. அவங்க போயிட்டாங்க. எந்திரி எந்திரி எந்திரி. அவங்க ஓடி போயிட்டாங்க. அவரு புதருக்குள்ளே மேய்ஞ்சிட்டு வரையில என்னன்னு தெரில. நம்ம பழுதுமாக கத்திக்கிட்டே இருக்கா. உங்களுக்கு தெரியுதா மூஞ்சி எப்படி வீங்கிருக்குண்டு? எங்கிட்ட விஷக்கடி ஆயிடுச்சுங்க. அதனால சீக்கிரம் வேகமாக கத்திக்கிட்டே இருக்கா. அவளால் தாங்க முடியல. நான் நேராக வீட்டுக்கு போய் கொஞ்சம் அந்த காதை அறுத்துடணும். கத்தியை வேறு இன்றைக்கி எடுத்துக்கு வர மாட்டேன். போய் அறுத்துருவோம். மூஞ்சி ரொம்ப வீங்கிருச்சுங்க. சரி நண்பா, ஓகேவா, நான் கிளம்புறேன். பாய். உங்களை அதை நெக்ஸ்ட் வழி சந்திக்கிறேன். பாய். போயிருந்தா ரொம்ப நடக்க மாட்டாப்புல கத்துறா. ரொம்ப ரொம்ப மூஞ்சி நல்லா வீங்கிருச்சுங்க. சரி பாப்பா, பாய்.